நீங்கள் வீடு கட்ட தயாராகிட்டு இருக்கிறீங்களா? இடமும் தயாராக இருக்குது, கையில் பணமும் இருக்குதுங்க. நிறையா வீடுகளை நம்ம பார்க்கும்போது தான் எப்படியெல்லாம் நம்ம வீட்டை நம்ம கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்கலாம்னு தோணுமுங்க. குறிப்பாக ஒரு வீட்டுக்கு வாஸ்து எப்படி பார்க்குறோமோ அந்த வாஸ்து அளவுக்கு வீட்டோட அமைப்புகளையும் நம்ம பார்க்கணுமுங்க. என்ன அளவில் ஜன்னல் கொடுக்கலாம், ஒவ்வொரு அறைகளும் என்ன அளவில் வைக்கலாம், பெட்ரூமுக்கு என்ன மாதிரி டிசைனில் கதவு கொடுக்கலாம், டைல்ஸுங்க வால் டைல்ஸ்லேருந்து சமையல் கட்டு டைல்ஸ்லேருந்து இந்த மாதிரி சுவிட்சில் இருந்துங்க, கார்னரில் ஹாலில் ரெண்டு கார்னரில் ஜன்னல் வைக்கிறதுல இருந்துங்க, அது டபுள் டோர், இந்த மாதிரி டபுள் டோர் ஜன்னல் வைக்கிற வரைக்குமுங்க நிறையா வீடுகளை யூடியூப்பில் பார்க்கணுமுங்க. குறிப்பாக குடும்பத்தோடு பார்க்கணும். ஒரு வீடு கட்டும் போது இந்த மாதிரி ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டம் குடும்பத்தோட வீடுகளை பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா கிடைக்குமுங்க.
வணக்கம்ங்க. இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின ஒரு அழகான வீடு தான் பார்க்க போகிறோங்க. ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனு ஒரு டைனிங் சொல்லிட்டு ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமுக்கு சென்டரில் பாத்ரூம் வர மாதிரி அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமுக்குமே பயன்படுத்திக்கிற மாதிரி கனகச்சிதமாக சதுரிச்சு போட்டு சரியான திட்டமிடுதலோட ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் தனி சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டும் போது எப்பவுமே டெம்பரவரியாக வந்து சர்வீஸ் வாங்க வேண்டியது இருக்குங்க இபியில். இவங்க அதுக்கு பதிலாக வந்து சோலார்லேயே மின்சாரத்தை பயன்படுத்தி சோலார் போட்டுங்க, அதுலேருந்து மின்சாரத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா வீடு கட்டும் போது டெம்பரவரியாக சர்வீஸ் வாங்காமல் சோலாரில் பயன்படுத்திட்டுங்க, வீடு கட்டினதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ அந்த யூனிட்டை இல்லைன்னா வீட்டுக்கு மேலேயோ மொட்டை மாடியிலையோ அந்த சோலாரை வந்து நம்ம வச்சுக்கலாமுங்க. ஒரு ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள வீடு கட்டுறவங்களுக்கு இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குங்க. நிறைய நம்மகிட்ட கேட்கறது பூரா சுமார் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும், என்ன பட்ஜெட் வரும்னு சொல்லி நம்மளை பார்க்கும்போது கேட்குறாங்க. நம்ம Erode Nantha's stance Facebook சரி யூடியூப்பை பார்த்து நிறையா பேர் வீடு கட்டுறதான்னு சொல்கிறாங்க. ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டம் இந்த மாதிரி நிறையா வீடுகளை கட்டின வீடுகளை நாம் பார்க்கும்போது பெட்ரூம் இப்படி அளவு வைக்கலாம், கிச்சன் எவ்வளோ அளவு வைக்கலாம், ஜன்னல் கார்னர் ஜன்னல் விட்டு கட்டலாம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஸ்பெஷல் என்ன, கார்னர் ஜன்னல் ஹாலில் வருதுங்க. நல்ல காற்றோட்டம், நல்ல வெளிச்சமுங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இப்படிலாம் திட்டமிடும் போது நம்ம கனவு இல்லம் நிச்சயம் நிஜமில்லமாகுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீட்டை பார்க்கலாமுங்க. வீடியோ முழுசும் பாருங்க, ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டம் பாருங்க. வீடுங்கிறது நம்ம கனவு, நம்ம அந்த கனவை நிஜம் பண்றதுக்கு இந்த மாதிரி நிறையா வீடுகளை பார்த்து உங்க கனவு இல்லத்தை நிஜம் இல்லமாகுங்க. வாங்க ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின அழகான வீட்டை பார்க்கலாமுங்க.
ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின இந்த வீடு கிழக்கு முன்னாக இருக்குதுங்க. சுற்றி இனிமேல் தான் காம்பவுண்ட் சுவர் வைக்க போகிறாங்க. ஏன்னா வீடு கட்டும்போது வீட்டுக்கு ரொம்ப முக்கியம் காம்பவுண்ட் சுவருங்க. இனிமேல் தான் காம்பவுண்ட் சுவர் வைக்க போகிறாங்க. நம்ம முன்னாடிங்க போர்ட்டிகோவோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்க. எல்லாருமே வீடு கட்டும்போது போர்ட்டிகோவில் கீழே டைல்ஸு, வால் டைல்ஸு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படி தான் அவங்க ஜம்முன்னு வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக இந்த வீட்டோட சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா கார்னர் ஜன்னலுங்க, ரெண்டு ஜன்னலுங்க. ஒன்று கிழக்கு முன்னா ஒரு ஜன்னலுங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வடக்கு முன்னா ஒரு ஜன்னல். ரெண்டு ஜன்னலுமே கார்னருக்கு பக்கத்துலேயே வருதுங்க. பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ஹாலில் லைட்டு போடாமல் நல்லா வெளிச்சமுங்க, நல்லா குளு குளு நல்லா காற்றோட்டமாக இருக்குமுங்க. குறிப்பாக ரெண்டு ஜன்னலுமே கிழக்கு முன்னா வச்சுருக்கிற ஜன்னல் டபுள் டோருங்க. தேவைப்பட்டால் டபுள் டோர் யூஸ் பண்ணிக்கலாமுங்க. வடக்கு முன்னாம ஒரு ஜன்னல் வச்சுருக்கிறாங்க. கதவு தேக்குங்க, ஜம்முன்னு கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே முடிஞ்சுதுங்க. சுற்றுச்சுவரை தவிர வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சுதுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம் ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட பட்ஜெட் என்னங்கிறத நம்ம போக போக பார்க்கலாமுங்க. வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொரு அளவுகளையும் பார்க்கலாமுங்க. ஹாலுக்குள்ளே வந்துட்டோமுங்க. ஹால் வந்து பதினாறுக்குங்க பதினேழுங்க, பதினாறுக்கு பதினேழு. உள்ளே பாருங்கள், ரெண்டு கார்னர் ஜன்னல் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்களேன். டபுள் டோர் வச்சு கட்டும்போது நல்ல காற்றோட்டம் நல்ல வெளிச்சமாக இருக்குதுங்க. நான் பகல் நேரத்தில் எடுத்தோமுங்க, லைட்டே தேவைப்படலைங்க. உண்மையிலுமே இப்போ நிறைய பேர் கட்டுறவங்க இந்த கார்னர் ஜன்னலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நல்ல வெளிச்சமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கார்னர் ஜன்னலில் பார்த்தீங்கன்னா வடவர் ஜன்னலுக்கு மேலே சின்ன சந்து விட்டுருக்குறாங்க. அந்த காலத்துலேருந்து விடுவாங்க, வீடு எக்கோ ஆகாதுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு பூட்டிட்டால் கூட நல்லா காற்றோட்டமாக இருக்குமுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. அதில் மொதல் பெட்ரூம் பார்த்தலாமுங்க. ஹால்லேருந்து போகிற மாதிரிங்க. இது ஹால்லேருந்து போனால் கிழக்குமுன்னாங்க. இப்போ இந்த பெட்ரூம் கிழக்குமுன்னா வச்சுருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாமுங்க. ஆ இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது உள்ளே பார்த்தீங்கன்னா மேவரது ஜன்னலுங்க. நம்ம கிழக்குலேருந்து உள்ளே போனோமுங்க, நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஜன்னலுங்க. இது பார்த்தீங்களா, இந்த பக்கம் வடவரது ஜன்னலுங்க. ரெண்டு ஜன்னலுங்க. நம்ம பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்க. ரெண்டு ஜன்னல், அட்டாச்சாக பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்லேருந்து இந்த பாத்ரூமுக்கு போய்க்கிற மாதிரி அட்டாச்சாக பாத்ரூமுங்க. இதில் அப்படியே உள்ள அட்டாச்சாக இன்னொன்று அந்த பக்கம் இருக்குதுங்க. அந்த பெட்ரூம்லேருந்து வர மாதிரி ரெண்டு பெட்ரூமுக்கு சென்டராக பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இடம் வந்து எந்த இடத்துலையுமே தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாமல் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமுக்கு சென்டரில் வரதுனால இந்த டோர்லேருந்து இந்த பெட்ரூம் இந்த பாத்ரூம் போய்க்கலாமுங்க. அந்த பக்கம் பெட்ரூம் போனோம்னா அந்த டோர் உள்ளே வந்துக்கலாமுங்க. ஏன்னா அட்டாச்சாக பாத்ரூம் கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயத்தில் இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. டோர் சூப்பராக இருக்குங்க. பெட்ரூம் போட்ட டோர் சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வீடு கட்டும்போது ஒவ்வொரு விஷயத்தை பார்க்குறீங்க. ஜன்னல் கட்ட ஜன்னல் இடத்துல ஜன்னல் வேலை வரும்போது ஜன்னலை பார்க்குறீங்க, டோர் என்ன மாதிரி டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பார்க்கும்போது சொல்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தை நம்ம பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு ஒவ்வொரு கட்டத்துக்கு அந்த வீடியோ திரும்ப திரும்ப பார்த்து கட்டுறதா சொல்கிறாங்க. சுவிட்சு அப்படித்தானுங்க. வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சுவிட்ச். இதில் சமரசமே பண்ணிக்காமல் நல்ல குவாலிட்டியான சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வடக்கு முன்னாங்க. இது பெரிய பெட்ரூமுங்க. இதோட அளவு பதினாறுக்குங்க பத்துங்க. நேர் உள்ளே போனது நேர் ஆப்போசிட்டில் தேக்குமுன்னா ஒரு ஜன்னலுங்க. இது அதே மாதிரி தானுங்க, பதினாறுக்கு பத்து அட்டேஜான பெட்ரூமு.
சூப்பராக இருக்குது பாருங்க. திரும்பினா மேற்கு முன்னா மேற்கு முன்னா ஒரு ஜன்னல், ஆ ஜன்னலுங்க. நெய்க்கு வச்சா நல்லா காற்றோட்டம் வெளிச்சம், ரெண்டு ஜன்னலுங்க. இது அட்டாச்சாக பாத்ரூம். நம்ம அந்த பெட்ரூமில் பார்த்தது இந்த பாத்ரூம் ரெண்டு ஒன்று தானுங்க. சென்டரில் ஒரு சுவர் வச்சு ரெண்டு பெட்ரூமுக்கு சென்டராக பாத்ரூம் வர மாதிரி ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம Erode Nantha's stance இல் இந்த மாதிரி பல வீடியோக்கள், அதாவது வீடுகள் இருக்குதுங்க. இந்த மாதிரி பாருங்கள், நிறையா வீடுகளை பார்த்து கட்டுங்க. குறிப்பாக இந்த மாதிரி பாத்ரூம்லாம் பார்க்கும்போது, ஓ இந்த tiles கொடுத்தா நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா, என்ன என்ன மாதிரி கலரில் கொடுக்கலாம், இதை பார்த்துட்டு கூட இதை காமிச்சு கூட நம்ம tiles கடையில் போய் tiles எடுக்கலாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு வீடுகளையும் பாத்ரூமு, சமையல் கட்டுங்க, வால் tiles இந்த மாதிரி ச நிறையா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி tiles எடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது ரெஃபர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமுங்க. நிறையா வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ லைக் பண்ண மறந்துடுறீங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. முழுசாக வீடியோ பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. யாரோ எங்கேயோ வீடு கட்டுறவங்களுக்கு நம்ம இந்த வீடு வந்து பயனுள்ளதாக இருக்குது. வீடு, வீட்டோட அளவு, இந்த வீடியோ வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம அடுத்தது சமையல் கட்டுங்க, டைனிங் ரெண்டையும் பார்த்துடலாமுங்க. நம்ம ஃப்யூச்சரில் தேவைங்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கலாமுங்க. இது பார்த்தீங்கன்னா டைனிங்க, சமையல் கட்டு ரெண்டுமே சேர்ந்து பதினாறுக்கு பத்துங்க. இது நேர் தெற்கு பின்னா ஒரு ஜன்னலுங்க. ரெண்டோ ரெண்டுமே அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து பதினாறுக்கு பத்துங்க. வாங்க சமையல் கட்டை பார்த்துடலாமுங்க. இங்கே பாருங்களேன், இங்கே இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜன்னல் ரொம்ப தேவைங்க. ஜன்னல் ஓப்பன் பண்ணும்போது வீட்டில் வீட்டுக்குள்ளே யாராவது வர்றாங்க, அந்த பக்கம் குழந்தைகளாம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்கன்னு ஈஸியாக பார்க்கலாமுங்க. இந்த இடத்துல வாஷ் பேசணுங்க, நல்லா வெளிச்சமாக இருக்குமே. நேர் ஆப்போசிட்டில் பாருங்க, அங்கே பாருங்கள், தெற்கு முன்னா ஒரு ஜன்னல், ரெண்டு ஜன்னலுமே பெரிய ஜன்னல். tiles எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இப்போ சிம்னி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி தான் கட்டுறாங்க. நம்ம ஊர் அந்த காலத்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எழுபதில் அறுபதில் கட்டின வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் புகை போகிறக்கு. அப்போ விறகு அடுப்புங்கனால புகை போகிறக்கு இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தாளிக்கிற அந்த இதெல்லாம் வெளியே வராதுங்க. டக்குன்னு மேலே போய் ஃபேன் வெளியே இழுத்துருங்க. ஓப்பனாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. கட்டும்போது சமையல் கட்டு மட்டும் இந்த மாதிரி கட்டும்போது ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து என்ன ஹைட்டில் கொடுக்கலாம், என்ன மாதிரி கலர் கொடுக்கலாம், எந்தெந்த இடத்துல என்னென்ன பொருள் வைக்கிறதுக்கு எப்படி கபோர்டு கொடுக்கலான்னு பார்த்துக்கிட்டோம்னா சமையல் கட்டுங்கிறது கிட்டத்தட்ட காலையில் ஒரு மூணு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மூணு மணி நேரம் நிற்கணுமுங்க ஒரு ஒரு வீட்டில். அதனால் அந்த மாதிரி வேணுங்கிறத நம்ம சௌகரியத்துக்கு பண்ணிக்கிட்டோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சமையல் கட்டில் அப்படின்னு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்யூச்சரில் மேலே வீடு கட்டுற மாதிரி தான் விட்டுருக்குறாங்க. நம்ம எப் எப்போவுமே வீடு கட்டும்போதுங்க நம்ம ஃப்யூச்சரை எய்ம் பண்ணி தான் பண்ணணுங்க. இப்போ இருக்கிற பணத்தை வச்சு கனகச்சமாக வீடு கட்டிடுவோம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ போய் இருக்கிற பணத்தை வச்சு நம்ம வீடு மேலே வீடு கட்டலாமுங்க. வாடகை கொடுறக்காக கட்டலாம், நம்ம நம்ம யூஸ்க்காக கட்டலாமுங்க. அதுக்கு பிளான் பண்ணி தான் இவங்க வந்து ஸ்டெப்ஸை வெளியே வச்சுங்க சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு காம்பவுண்டு வரும்போது காம்பவுண்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வந்துடுங்க. அந்த படி மேலே ஏறி போகிற படி பார்த்திங்கன்னா சுற்றி காம்பவுண்டை கட்டிட்டாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்புங்க. இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழேயே அவுட்ரு பாத்ரூமுங்க. எல்லோரும் மேக்ஸிமம் இந்த அவுட்ரு பாத்ரூம் வந்து இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழேயே வச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த இடம் வேஸ்ட் வேஸ்ட்டாக போகாமல் பயன்படுத்திக்கிறதுங்க. அப்படியாப்பா இந்த இடத்துல பார்த்திங்களா ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போகும்போது ஒரு நீ பெரிய ஓப்பன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா காற்றோட்டம், நல்ல வெளிச்சமுங்க. மேலே ஏறி போகிறதுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. இது மேலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மேலே ஏன்னா மழை பெஞ்சாலும் உள்ளே தண்ணி வராமல் இருக்கிற மாதிரி மேலே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃப்யூச்சரில் வீடு கட்டிக்கலாமுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹைட்டாக வந்து கட்டி விட்டு அது மேலே டேங்க் வச்சுக்கிட்டாங்க. தண்ணி நாளைக்கு ஃப்யூச்சரில் பு துணி புளிய இருக்குங்க. தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்காக சின்ன கண்டையாட்ட கட்டி விட்டாங்க. மேலே துணி புழிஞ்சிக்கலாமுங்க. மேலே ஃப்யூச்சரில் வேணாலும் அந்த தண்ணி நம்ம அந்த வச்சுருக்க டேங்க் எடுத்துகிட்டு நம்ம மேலே ஒரு டே தேவையான ஃப்ளோர் கட்டிக்கலாமுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டேங்கு ஹைட்டாக வைக்கணுங்க. ஏன்னா மேலே துணி புளியும் போது நமக்கு தண்ணி வரதுக்காக டேங்க் ஹைட்டாக வைக்கணும்னு அவங்க வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம்னா நிலப்பண்ணை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீடு நம்ம கட்டும்போது கண்டிப்பாக நிலப்பண்ணை தேவைங்க. சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. வீடு கட்டி முடிக்கும்போது என்ன பட்ஜெட் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோமுங்க. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் வந்ததுன்னு சொன்னாங்க. வீடு கட்டின வீடு நம்ம நிறைய பேட்டி எடுத்துங்க. நம்ம வீடு நிறைய கட்டித்தரீங்களான்னு கேட்குறாங்க. நாம் இது வரைக்கும் வந்து வீடு கட்டினவங்களை தான் நம்ம பேட்டி எடுத்து அவங்களோட அனுபவங்களை அல்லது நாமளே நேரடியாக அந்த மாதிரி போய் அவங்கள அந்த தகவலை கேட்டறிஞ்சு என்ன பட்ஜெட் ஆச்சு, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிருக்குன்னு பதிவிடுறோம். இப்போ வீடு கட்டுறவங்க கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறையா பார்க்குறாங்க. வீடு கட்டும்போது ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து கட்டுறதா நிறையா பார்க்கும்போது சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருபத்தெட்டு லட்சம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்னா இடத்துக்கு இடம் மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறலாமுங்க. கூலி மாறலாமுங்க. நாம் பயன்படுத்தின மெட்டீரியல் மாறலாம். முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் கட்டியிருக்கிறாங்க, இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் கட்டியிருக்கிறாங்க. ஒரு மெட்டீரியல் பொறுத்து நம்ம வந்து ரேட்டு மாறுமுங்க. நம்ம வந்து ரேட்டை கம்பேர் நம்ம வீடு கட்டும்போது ரேட்டை வந்து கம்பேர் பண்ணிக்கவே வேண்டியது இல்லைங்க. நிறைய பேர் அவங்க அவ்வளோ கட்டியிருக்கிறாங்க, இவ்வளோ கட்டியிருக்காங்க அப்படிலாம் இல்லைங்க. நமக்கு என்ன குவாலிட்டியில் போட்டு கட்டுறோமோ அந்த குவாலிட்டியில் கட்டலாமுங்க. இவங்க போர்ட்டிகோ போர்ட்டிகோக்கு முன்னாடியே இருக்கிற இடத்துல தண்ணி டேங்கு தர டேங்க் கட்டியிருக்கிறாங்க. வீடு கட்டும்போது இந்த டேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் லிட்டர் பத்தாயிரம் லிட்டரு பிடிக்கிற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தரையில் கீழே கட்டிக்கிற சௌரியமுங்க. ஆத்தண்ணியாக இருந்தாலும் சரி போர் தண்ணியாக இருந்தாலும் நம்ம கீழே விட்டு மறுபடியும் மேலே பம்ப் பண்ணிக்கிறது சரியாக இருக்குமுங்க. இந்த வீட்டில் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே டெம்பரவரி சர்வீஸ் வாங்காமல் இவங்க வந்து சோலாரில் வந்து
கரண்ட் எடுத்து வீட்டுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கரண்ட் பில்லே இல்லைங்க. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் நம்ம வேணும்னா மேலே மொட்டை மாடிக்கு அதை கொண்டு போய்க்கலாமுங்க. இல்லை நம்ம இடம் பக்கத்தில் இருந்தால் கீழே வச்சுக்கலாமுங்க. ஒரு நல்ல திட்டமிடுதலோடு இதை பண்ணியிருக்கிறாங்க. வீடு கட்டுறவங்களுக்கு நிச்சயமாக யாரை வீடு கட்டுறாங்களோ இந்த மாதிரி சோலாரை பயன்படுத்தி அதில் மின்சாரம் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம டெம்பரவரி சர்வீஸ்னால் கொஞ்சம் சார்ஜ் அதிகமாக வரும், அதை தவிர்த்துக்கலாம். மீண்டும் இந்த சோலாரை வந்து நம்ம பயன்பாட்டுக்கே வச்சுக்கலாமுங்க. அப்போதைக்கு காசு கம்மி, ஃப்யூச்சர்லேயும் நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின ஒரு அழகான வீட்டை தான் பார்த்தோமுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. மறக்காமல் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க. நாலு பேர் வீடு கட்டுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்ங்க. மெதுவாக போதும், அப்படியே நிறுத்தி. அண்ணன் நிறுத்தி ஒரு ஜூம் போடு, அப்படியே மெதுவாக போ, மெதுவாக போ.
அண்ணனுக்கு அண்ணன்
அவர் வேறு மாமனார் வீடியோ வரலைங்கிறார். ஏ அவருக்கு போயிரா, மாமனுக்கு போயிரா, அண்ணனுக்கு போட வச்சுக்கலாம்.
வச்சிடலாம் வச்சிடலாண்ணா.
ஏய் மானிட்டர் ரோடு அப்படியே க்ளோஸ் அப்படியே க்ளோஸ்.
ஓடுது.
Okay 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 okay. மாமனுக்குலாம் போயிரா, அண்ணனுக்கெல்லாம் போச்சுக்கலாம்.
சாப்பிட்டீங்களா?
மாமனுக்கு தான் க்ளோஸ். இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது. வீட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடடா, நாமளும் இப்படி தான் வீடு கட்டலாம்னு நினச்சோம். நம்ம வீட்டோட அளவு மாதிரியே ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இவங்க கட்டியிருக்காங்கன்னு நினைப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு Erode Nantha's stance YouTube சேனல்லையோ ஃபேஸ்புக்லேயோ மற்ற வீடுகளையும் போய் பாருங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே நம்ம நிறையா வீடுகள் பயனில்லைங்க. டைல்ஸ், குறிப்பாக ஹால் டைல்ஸு, சமையலறை டைல்ஸு, உள்ள அட்டாச் பாத்ரூம் இருக்கிற டைல்ஸு எல்லாம் என்னென்ன மாதிரி டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க அதை பார்த்து கட்டும்போது நிச்சயமாக நம்ம கனவு இல்லை நிஜமில்லாமாங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.